Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் இங்கே தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே, அதை பயன்படுத்திக்கலாம். உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம இடையில சொல்ல போகிறோம். ஸோ அதுக்காக நீங்கள் கடைசி வரைக்கும் நம்ம இந்த வீடியோவை பார்க்க வேண்டியது அவசியங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு யாருக்கெல்லாம் பர்த்டே இருக்கோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்கிறத தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மன உறுதி உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேணும். ஸோ அது உங்களுக்கு இருக்காங்கிறத நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயம் அப்படின்றத, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்துள்ளார். மிகச்சிறப்பான இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும், ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நிலை காரணமாகவும், மேலும் 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியில் நிரம்பிய நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்க ஃபியூச்சருக்கான வெற்றிக்கான நல்ல ஒரு அடித்தளத்தை இன்றைய தினம் உருவாக்க முடியும் உங்களால. எனவே மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு பேஸ் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு ஒரே நேரத்தில் இன்னைக்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு பெருமைமிக்க நிறைய தருணங்கள் ஏற்படுங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையுங்க. ஏழுக்குடையவன் 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் திருமண தடை விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் திருமணம் சம்பந்தப்பட்ட அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இப்பொழுது பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை உங்களது வியாபாரம் இப்பொழுது உங்களுக்கு கொண்டு வரும். இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களை நீங்கள் பெருமைப்படுத்தக்கூடிய நல்ல தருணங்களும் அமையுங்க. உங்கள் மூலமாக உங்களது பெற்றோர்கள் வேற லெவல்ல சந்தோஷம் பெறுவாங்க. வெகுநாள் எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக வீடு கட்டணும் அப்படின்ட்டு ஒரு வெகு நாளாக யோசிச்சிருந்திருப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான தடைப்பட்ட சில காரியங்கள் இப்பொழுது தானாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதற்கான நல்ல கிரக அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களது பரிபூர்ணமான திறமைகள் வெளிப்படும். உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதன் காரணமாக அலுவலக பணிகளை உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் நல்ல ஒரு புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ரொமான்ஸ்க்கான வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் அது குறுகிய காலம் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் குறுகிய காலம் இருக்கக்கூடிய ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்கிறதுனால காதல் வாழ்க்கையில சின்ன சந்தோஷம் இன்றைய தினம் இருக்கு. நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா இன்னைக்கு சாதிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. எனவே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் சுபகாரியங்கள் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்கிறதுனால அதை பயன்படுத்திக்கலாங்க. வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. புதுசாக தங்க நகைகள் வாங்கணும், அதாவது ஏதாவது காஸ்ட்லியான திங்ஸை வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு அதிகமான சிந்தனை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தன வரவுகள் கிடைப்பதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும், அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புத்துணர்ச்சி பிறக்கும் நாளாக அமையுதுங்க. நல்ல ஒரு சஞ்சலம் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது தாயாரின் உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் வேற லெவலில் சந்தோஷம் தரக்கூடிய வகையில் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. அந்த ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகளை வசூல் செய்யலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு அதன் மூலமாக இன்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே விலகி தானாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாள்னு சொல்லலாம்.
நீங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, அதற்கு உங்கள் வாழ்க்கை துணை வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆதரவு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் வெறுப்பேற்றாமல் இருக்கணும் அப்படின்னா அதிகமான நேரத்தை நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபட்டு வீணடிக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அதிகமாக டிவி பார்க்கறது, மொபைலை வந்து பயன்படுத்துறது போன்ற விஷயங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் வருத்தமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு மிக இனிமையான இல்லற வாழ்க்கை, சிறப்பான ஒரு மாலை பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொழுதுபோக்குகளை குறைச்சிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் நேரத்தை செலவிட வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் பேசுவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. வியாபாரத்தில் இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். தொழில் மிகச் சிறப்பாக அமையும். தடைகள் நீங்கிறதுனால அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் குங்குமப்பூ கலரையும் மஞ்சள் நிறத்தையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலோடு இணைந்திருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 9 நீங்கள் யூஸ் பண்ணலாம். 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கிறதுக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால உதவிகள் நிறைந்த நாளுங்க. புத்துணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில பெருகும். இன்றைய தினம் மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. புத்துணர்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்கும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை தவிர்க்க வேண்டாம். மற்றவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பண வரவுகளை வசூல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். உங்க தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். பொன் பொருள் சேர்க்கை பற்றின சிந்தனை உங்க மனசுல ஓடிட்டே இருக்குங்க. யாருக்காவது சுபகாரியம் நடத்தணும் உங்க வீட்டில் அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான செயல்பாடுகள் என்னைக்கு நீங்க கண்டிப்பாக செய்யலாம். அதனால நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு அந்த செயல்பாடுகள்ல. எனவே சந்தோஷம் நிறைந்த நாளாக, பண வரவுகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.